Kovai டவுன்ஹால் பகுதியில் உள்ள முப்பது ஆண்டுகள் பழமையான உஜ்ஜயினி மாகாளி அம்மன் கோவிலில் அம்மனின் வலது கண் திறந்ததாக பரவிய தகவலை அடுத்து ஏராளமான பொதுமக்கள் அப்பகுதிக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை டவுன்ஹால் சிவியர் வீதியில் உள்ளது முப்பது ஆண்டுகள் பழமையான உஜ்ஜயினி மாகாளி அம்மன் திருக்கோவில். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அப்பகுதியில் உள்ள பலரும் இக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் திடீரென அம்மனின் வலது கண் திறந்திருப்பது போல காட்சியளிப்பதாக தகவல் பரவியது. காட்டுத்தீ போல பரவிய இந்த தகவலை அடுத்து அப்பகுதிக்கு வந்த ஏராளமான பொதுமக்கள் மாகாளி அம்மனை மனமுருகி தரிசித்துச் சென்றனர். மேலும் அம்மனின் வலது கண் திறந்திருப்பது போல் எழுந்தருளிய காட்சியை கண்டும் பரவசத்தில் ஆழ்ந்தனர். அரங்கேறியுள்ள இந்த சம்பவம் தங்களது வாழ்வில் நல்லது நடக்கும் என்பதற்கான அறிகுறி என்று அப்பகுதி பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
பேர் லதாங்க. நாங்கள் டவுன் ஹால் மணிமேகலை வீதி ஃபைவ் கார்னர் இருக்குங்க. சிவியர் வீதியில் உஜ்ஜினி மாகாளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. நாங்கள் முப்பது வருஷமாக லேடிஸுக்கு தாங்க பார்த்து பராமரிச்சுட்டு வர்றோம். இந்த கோயில் கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. கா நேற்றுக்கு மத்தியானம் சாமி அலங்காரம் பண்ணும்போது சாமி கண்ணை திறந்த மாதிரி இருக்குது. அது எங்களுக்கு நல்லதுக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.